மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழகத்திற்கு மத்திய அரசு ஒரு பைசா கூட நிதி ஒதுக்கவில்லை. திமுக எம்பி கனிமொழி குற்றச்சாட்டு. மதுரையில் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் தலைமையிலான 11 பேர் கொண்ட நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையை தயாரிக்கும் குழு மதுரை பாண்டிக்கோவில் ரிங் ரோடு அருகில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மதுரை, சிவகங்கை, தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த தொழில்துறையினர், கல்வியாளர்கள், மீனவர்கள், சிறு குறு தொழில் முனைவோர்கள், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், மாணவர் சங்கங்கள், மருத்துவர்கள், தொண்டு நிறுவனங்கள், அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்கள், பொதுமக்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினர்களிடமும் நேரடியாக சந்தித்து கோரிக்கைகளை மனுவாகவும் பெற்றார். பின்பு செய்தியாளர்களை சந்தித்து கூறியதாவது: ரயில்வேயை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கு வழக்கமாக நிதி குறைவாகத்தான் ஒதுக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் குறைக்கக்கூடிய சூழலை நாம் பார்க்கிறோம். 100 நாள் வேலையில் பல குழப்பங்கள் உள்ளன. சரியாக சம்பளம் வராத சூழ்நிலை உள்ளது. மக்கள் விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள். சட்டமன்ற தேர்தலுக்கான அறிக்கையில் கொடுத்த உறுதிமொழிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். பெரும்பாலான வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம். முன்னாள் பாராளுமன்ற தேர்தலில் பாஜக அளித்த வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றவில்லை. 15 லட்சம் தருகிறோம் என்றனர். 2 தேர்தல் முடிந்துவிட்டது, யாருக்கும் வந்து சேரவில்லை. கல்விக்கான நிதி குறைந்து கொண்டே வருகிறது. பெண்களுக்கான இடஒதுக்கீடு மசோதாவை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார்கள். இன்னும் 50 ஆண்டுகளுக்குள்ளாவது இந்த மசோதா நிறைவேற்றப்படுமா என்ற சூழ்நிலைதான் தற்போது உள்ளது. இப்படிப்பட்ட ஒன்றிய அரசிடம்தான் நாம் பயணிக்க வேண்டிய அவலமான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். மழையால் சென்னை, தென் மாவட்டங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை தரப்பட்டு வரும் நிவாரணங்களை எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்தான் தந்து கொண்டிருக்கிறார்களே தவிர மத்திய அரசு தரவில்லை. மத்திய அரசு சார்பில் அமைக்கப்பட்ட கமிட்டி 3 முறை ஆய்வு செய்துள்ளனர். 2 அமைச்சர்கள் மற்றும் மூத்த மத்திய அமைச்சர்கள் சென்னைக்கும் தென் மாவட்டங்களையும் பார்வையிட்டு சென்றார்கள். இன்று வரைக்கும் ஒரு பைசா கூட வரவில்லை. இப்படிப்பட்ட தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யக்கூடாது என்ற ஒரு மனநிலையில்தான் மத்திய அரசு உள்ளது என்று தெரிவித்தார்.
சென்ற முறை இதுக்கு முன்னாடி இருந்த தேர்தல் அறிக்கை வந்து சட்டமன்றத்திற்கான தேர்தல் அறிக்கை. அதில் வந்து நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய அத்தனை அங்கே உறுதிமொழிகளையும் நாங்கள் நிறைவேற்றி கொண்டுதான் இருக்கிறோம். பெரும்பாலான வாக்குகள் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். அதற்கு முன்னால் நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு தெரியும், நான் வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, அவங்களுடைய வாக்குறுதிகளையே அவங்க நிறைவேற்றல.
15 லட்சம் இன்னைக்கு வரைக்கும் வந்து 2 தேர்தல் முடிஞ்சிருச்சு, யாருக்கும் வந்து சேரலை. விவசாயிகளுக்கு அவங்க தருகிறேன் என்று சொல்லி இருக்கக்கூடிய அந்த தொகை குறைந்து கொண்டே வருகிறது. வந்து யாருக்கும் வந்து சரியா போய் சேராத ஒரு சூழ்நிலை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே போல ரயில், அதற்கான திட்டங்கள் முக்கியமாக தென் மாநிலங்களுக்கு குறைந்து கொண்டே வர இருக்கக்கூடிய சூழலை பார்க்குறோம். எடுகேஷனுக்கு, கல்விக்காக ஒதுக்கக்கூடிய அந்த நிதி குறைந்து கொண்டே வருகிறது. இது அது அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களையே அவங்க நிறைவேற்றவில்லை. பெண்களுக்கான இடஒதுக்கீடு அதுக்கு மசோதா கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கிறார்கள். ஆனால் அது வந்து என்னைக்கு நிஜமாகும் என்று, என்னைக்கு வந்து அது சாத்தியப்படும் அப்படிங்கிறது இன்னும் 10 வருஷமா, 20 வருஷமா, 50 வருஷமான்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில தான் வந்து ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான், இப்படிப்பட்ட ஒரு ஒன்றிய அரசோடு தான் நாம் பயணிக்க வேண்டிய ஒரு அவலமான சூழ்நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோம். நீங்களே பார்த்தீங்க, சென்னை பாதிக்கப்பட்டது மழையால், தென் மாவட்டங்கள் எல்லாம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை தரப்பட்டிருக்கக்கூடிய நிவாரணங்களை எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் தந்து கொண்டிருக்கிறார்களே தவிர மத்திய அரசு இது இன்னைக்கு 2 அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள் மத்திய அரசிலிருந்து வந்து சென்னைக்கும் தென் மாவட்டங்களையும் வந்து பார்த்து விட்டு போயிருக்காங்க. மானிட்டரிங் கமிட்டிஸ் இது கிட்டத்தட்ட 3 தடவை வந்துட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒரு பைசா வரல. அப்ப இப்படிப்பட்ட ஒரு மனநிலையோடு தமிழ்நாட்டுக்கு எதையுமே செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தான் அவர்கள் இருக்கிறார்கள்.